الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் நம் மீது செய்த பேருபகாரம், ரமலான் மாதத்தை அடைந்து முதலாவது நோன்பை நோற்று நிறைவு செய்துவிட்டு இரண்டாவது நோன்புக்கு தயாரான நிலையிலே அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நமது நோன்பையும் நம்முடைய தராவி தொழுகையும் பரிபூரணமாக கபூல் செய்வானாக. மீதம் இருக்கிற நோன்புகளை பரிபூரணமாக நோற்று பரிபூரணமாக தொழுகிற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் உலக முஃமின்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. அருமையான முஃமின்களே, இன்று ஓதி முடிக்கப்பட்ட ஒரு சூறாவினுடைய பெயர் என்னவென்று சொன்னால் சூரத்துல் பக்கரா என்று ஒரு சூரா. குர்ஆனிலே இரண்டாவது சூறாவாக இடம்பெற்றிருக்கிற இந்த சூரா ஏறத்தாழ 286 ஆயத்துகளை கொண்டது. குர்ஆனில் இருக்கக்கூடிய சூறாக்களிலே மிகப்பெரிய ஒரு சூரா என்று சொன்னால் அது சூரத்துல் பக்கரா தான். இந்த மிகப்பெரிய சூரா 286 ஆயத்துகளை கொண்டது. இதற்கு பெயர் அல் பக்கரா என்று பெயர் வந்திருக்கிறது. பக்கர் பக்கர் என்று சொன்னால் பசு மாட்டுக்கு அரபியிலே பக்கர் என்று சொல்வார். ஏன் அல்லாஹ் இந்த சூறாவுக்கு பசுமாடு என்று பெயரை வைத்தான்? இந்த சூறாவினுடைய 67வது ஆயத்திலே அல்லாஹ் தஆலா சொல்கிறான், وَإِذْ قَالَ مُوسَى لِقَوْمِهِ إِنَّ اللَّهَ يَأْمُرُكُمْ أَن تَذْبَحُوا الْبَقَرَةَ. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்துல ஒரு செல்வந்தர் ஒருத்தர் இருந்தார், வசதியானவர். அவர் கூட இருந்த ஒருத்தர் என்ன செஞ்சிட்டாரு, அந்த வசதியானவரை கொலை பண்ணிட்டார். கொலை பண்ணுனா கொன்னது யாருன்னு தெரியல. கொலை செஞ்சுட்டு அவர் வந்து மறைச்சிட்டாரு. கொன்னது யாருன்னு தெரியல. ஆனா மௌத்தா போனவர் வசதியானவர். உடனே எல்லாரும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட வந்து சொல்றாங்க, ஒருத்தர் யாரோ நம்ம கூட்டத்துல நம்ம ஊர்ல இருக்கிறவரு இந்த வசதியான ஒருத்தரை கொலை செஞ்சுட்டாரு, அது யாருன்னு தெரியல, உங்களுடைய அல்லாஹ் ரப்புட்ட நீங்க கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மூசா நபி அவங்ககிட்ட அந்த ஊர் மக்கள் எல்லாம் சொன்னாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அந்த மக்கள் ஏற்றுக்கொண்டது கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் அவங்ககிட்ட ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அதுக்கு தான் நம்ம ஈமான் ஈமான் சொல்றோம், நம்பிக்கைக்கு தான். என்ன நம்பிக்கைனா, மூசா நபி அவங்களுடைய இறைவன் உண்மையானவன், ஏதாவது பிரச்சனைனா அந்த பிரச்சனைக்கு தீர்வு மூசா நபி அவங்க அல்லாட்ட கேட்டு சொல்லுவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நம்பிக்கையில தான் கேட்கிறாங்க, மூசா நபியே உங்க இறைவன்கிட்ட கேட்டு சொல்லுங்க, யாரு இந்த மௌத்தா போனவரை கொலை பண்ணது.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்ட்ட பேசுறாங்க. அப்பொழுது அல்லாஹ் சொல்கிறான், மூசாவே, நான் சொல்ற ஒன்றை நீங்க செய்யுங்க, அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா அந்த மௌத்தா போனவர் யாருன்னு, அதை கொலை செஞ்சவர் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். என்னென்ன உடனே ஒரு பசு மாட்டை வாங்கி அந்த மாட்டை அறுத்து அந்த மாட்டிலிருந்து ஒரு துண்டு ஒரு பகுதியை எடுத்து அந்த மௌத்தா போய் கிடக்கிறார்ல, செத்து போய் கிடக்கிறார்ல, அவர் மேல அப்படியே லேசா அடிங்க. அடிச்சீங்கன்னா அவருக்கு உயிர் வந்துடும், நான் உயிரை தருவேன். உயிர் வந்த உடனே அவர் எந்திரிச்சு யாரு அவரை கொன்னாருன்னு சொல்லிட்டு மறுபடியும் மௌத்தா போயிடுவார் அப்படின்னு அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்துச்சு. இந்த சூறாவில் அல்லாஹ் 67வது ஆயத்துல இந்த நிகழ்வை பத்தி பேசுகிறான். சரின்னு சொல்லிட்டு என்ன ஆகுது, மூசா நபி வந்து அந்த பனு இஸ்ரவேலர்கள்னு அவங்களுக்கு பேர், அவங்ககிட்ட சொன்ன உடனே அந்த மக்கள் எல்லாம் கேட்டாங்க, மாடுன்னு அல்லாஹ் சொல்றானே, அது என்ன மாடு, பசு மாடா காளை மாடா அப்படின்னு கேட்டான். மாடுன்னு அல்லாஹ் சொன்னான். சொன்ன உடனே ஏதாவது ஒரு மாட்டை பிடிச்சு அறுத்திருந்தாங்கன்னா பிரச்சனை தீர்ந்துருக்கும். பனு இஸ்ரவேலர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு பிடிவாதம் என்னன்னா, தான் பெரியாளு மாதிரி காட்டிக்கிறதுக்காண்டி கேள்வி மேல கேள்வி கேட்பான். அப்ப கேட்கறான், மாடுனா என்ன மாடு, அது என்ன கலர்ல இருக்கும், அது எத்தனை வயசுல இருக்கும், இப்படி நிறைய கேள்விகள் கேட்ட உடனே அல்லாஹ் சொன்னா, இவங்க கேள்விக்கு மேல கேள்வி கேட்டு தங்களுக்குள்ள பிரச்சனையை அதிகமாக ஆக்கிக்கிட்டாங்க அப்படின்னு அல்லாஹு தாலா அந்த மாடு இப்படித்தான் இருக்கணும், அது இப்படிப்பட்ட நிறத்துல இருக்கணும், இத்தனை வயசுல இருக்கணும், இந்த கலர்ல இருக்கணும்ன்ற மாதிரி அல்லாஹ் நிறைய அந்த மக்களை சுத்த விட்டான். பொதுவாகவே அல்லாஹ் ஒரு விஷயத்தை நமக்கு லேசா தான் தருவான். அதை லேசா நம்ம செஞ்சுட்டோம்னா பிரச்சனை இல்லை. ஆனா கேள்வி மேல கேள்வி கேட்டு கேள்வி மேல கேள்வி கேட்டு நம்ம அதை கஷ்டமாயிருவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை சொன்னாங்க, ஹஜ்ஜை அல்லாஹ் நம் மீது கடமையாக ஆக்கியிருக்கிறான். யாருக்கு வசதி வாய்ப்பு இருக்கிறதோ, உடல் ஆரோக்கியம் இருக்கிறதோ, ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய பண வசதி இருக்கிறதோ, பொருள் வசதி இருக்கிறதோ, அவங்க ஹஜ்ஜுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. உடனே ஒருத்தர் அந்த கூட்டத்தில் இருந்தவர் ஒருத்தர் எந்திரிச்சு என்ன செய்யறாருன்னா, ஒரு குழந்தையை தூக்கி இந்த குழந்தை மேலேயும் ஹஜ் இருக்கா அப்படின்னு கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எல்லாரு மேலேயும் ஹஜ்ஜு கடமைன்னு நான் சொல்லிட்டேன், நீங்க குழந்தையை மட்டும் தூக்கி தனியா கேட்கறீங்க, ஆமான்னு நான் சொல்லிட்டா அல்லாஹ் கடமையாக ஆக்கிடுவான். எனவே கேள்விகளை அதிகமா கேட்டு அந்த சட்டத்திட்டங்களை நீங்களே சிரமப்படுத்திக்கிறாங்க, கஷ்டப்படுத்திக்கிறாதீங்க. அல்லாஹ் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்டுட்டு போங்கன்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, பனு இஸ்ரவேலர்கள் மாதிரி நீங்க அதிகமா கேள்வி கேட்காதீங்க.
ஏன்னா அவங்க தான் கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு அவங்களுடைய அந்த சட்டங்களை கடுமையாக ஆக்கிக்கிட்டாங்க. இப்ப அல்லாஹ் சொன்ன மாதிரி முதல்ல மாட்டை அறுத்தா ஏதாவது ஒரு மாடை பிடிச்சு அறுத்திருக்கலாம். கேள்வி கேட்டதுனால அந்த கலரு, அந்த வயசு, அந்த மாடு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி அதை தேடுனாங்க தேடுனாங்க, ரொம்ப நாளா தேடி கடைசியில அல்லாஹ் அதை காமிச்சு கொடுத்தான். அந்த மாட்டை அறுத்தாங்க. அதனுடைய ஒரு பகுதி எடுத்து அந்த மௌத்தா போனவருடைய மேல அடிச்ச உடனே அவர் எந்திரிச்சு சொல்லிட்டாரு, இவர் தான் என்ன கொலை பண்ணாருன்னு சொல்லிட்டு. அப்ப இந்த நிகழ்வு மையமா வச்சு இந்த சூறாவுக்கும் சூரத்துல் பக்கர் என்று பெயர் வந்திருக்கிறது. இந்த ஒரு சூறாவு, இந்த சூறாவுல இந்த நிகழ்ச்சி மட்டும் அல்லாஹ் சொல்லல, நிறைய செய்திகளை அல்லாஹ் தஆலா இந்த சூறாவுல சொல்றான். அதுல மிக முக்கியமானது தௌஹீத். அல்லாஹ்னா யாரு? தௌஹீத் தௌஹீத் சொல்றோம்ல, ஓர் இறைவன் தான், ஓர் இறை கொள்கை தான் தௌஹீத்ன்றது. அல்லாஹ்னா யார்? இந்த சூரத்துல் பக்கராவுல அல்லாஹ் தெளிவா தன்னை பத்தி சொல்றான். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். அல்லாஹ் என்பவன் ஒருவன் தான். லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரிய அவனை தவிர வேறு யாரும் இல்லை. ஹய்யுல் கய்யூம், ஹய்யினா உயிருள்ளவன், கய்யூம்னா நிரந்தரமானவன். அல்லாஹ் தான் ஆரம்பத்திலையும் இருந்தான், இப்பவும் இருக்கிறான், கடைசியிலையும் இருப்பான். நாம எல்லாரும் ஒரு நாள் வந்தோம், வாழ்ந்தோம், மௌத்தா போயிரும். இந்த உலகத்துல இருக்கிற எல்லாமே வந்தது, இருக்கிறது, கடைசியில இல்லாம போயிடும். ஆனா அல்லாஹ் மட்டும்தான் ஆரம்பத்துல இருந்தா, இப்போ இருக்கிறான், கடைசியில இருக்கிறான். அதனாலதான் ஹய்யுல் கய்யூம். ஹய்யுனா உயிருள்ளவன், கையூம்னா நிலையானவன். நமக்கு உயிர் இருக்கு, ஆனா ஒரு நாள் மௌத்து வந்துடும். அல்லாஹ்வுக்கு மௌத்து என்பதே கிடையாது. கையூம், அவன் நிலையானவன். நம்ம இன்னைக்கு நிலையா இருக்கிறோம், நாளைக்கு காணாம போயிடும். உலகத்துல எல்லாமே காணாம போகக்கூடிய ஒண்ணு. அல்லாஹ் மட்டும்தான் உயிருள்ளவன், நிலையானவன். லா தஅஹுதுஹு சினத், அவனுக்கு சின்ன தூக்கம் பெருந்தூக்கம்லாம் கிடையாது. ஏன்னா தூக்கம்னு ஒண்ணு இருந்தாலே மனுஷனா போயிடுவான். மனுஷனுக்கு தான் தூக்கம், உயிரினத்துக்கு தான் தூக்கம். தூக்கம் இல்லாத ஒருவன் தான் அல்லாஹ். எனவே இப்படி அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லக்கூடிய தௌஹீதினுடைய அந்த ஏகத்துவத்தினுடைய அடையாளம் இந்த சூரத்துல் பக்கராவில் இருக்கிறது. மறுமையினுடைய நம்பிக்கை, எப்படி மறுமையின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும்? தாலிக்கல் கிதாப், இது நேர்வழி காட்டக்கூடியது. எப்படிப்பட்டவர்களுக்கு நேர்வழி காட்டும்? அல்லதீன யுமினூன பில் கைப், மறைவான விஷயத்தை நம்பணும். என்ன மறைவான விஷயம்? அல்லாஹ் நம்ம கண்ணுல தெரியல, பார்க்கல, அல்லாஹ் நம்ம பார்க்கல. அப்ப அல்லாஹ்னு ஒருத்தன் இருக்கிறான், நம்மளை படைச்சது அல்லாஹ் தான், நம்மளை பரிபாலிக்கிறது அல்லாஹ் தான், நன்மை தீமை எழுதுறது அல்லாஹ்னு அல்லாஹ்வை நம்பணும். அந்த ஈமான் இருந்தா அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் அந்த சூரத்துல் பக்கராவுல தெள்ள தெளிவாக சொல்கிறான். அதே மாதிரி ஹஜ்ஜை பத்தி சொல்றான், தலாக்கை பத்தி சொல்றான், குடும்பவியலை பத்தி சொல்றான். நிறைய செய்திகளை இந்த சூரத்துல் பக்கராவுல அல்லாஹ் சொல்கிறான். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த சூரத்துல் பக்கராவை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற போது, சூரத்துல் பக்கராவை உங்க வீட்டுல டெய்லி ஓதுங்க. யார் வீட்டுல சூரத்துல் பக்கரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டுக்கு ஷைத்தான் வரமாட்டான். உங்களுடைய வீடுகளை கபராக நீங்கள் ஆக்கி விடாதீர்கள். கபர் என்ன ஆயிட்டுன்னு சொன்னா அதுல எந்த கபருனா இருட்டா இருக்கும், கபருனா அதுல விஷஜந்துகள் எல்லாம் இருக்கும். அது மாதிரி எதுவுமே இல்லாத ஒரு வீடாக கபரு மாதிரி ஆக்கிறாதீங்க. உங்க வீட்டை குர்ஆன் ஓதக்கூடிய வீடாக ஆக்குங்க. அதிலும் குறிப்பாக சூரத்துல் பக்கராவை டெய்லி ஓதுங்க. சூரத்துல் பக்கரா ஓதுறதுக்கு ஒரு மெத்தட் இருக்கு. ஏன்னா 286 ஆயத்து, அது ஃபுல்லா ஓதுறதுக்கு நல்ல கடகடன்னு ஓதுற ஹாஃப்ஸாவா இருந்தாலே 40 நிமிஷம் அல்லது 1 மணி நேரம் ஆகும். கொஞ்சம் திக்கி திக்கி ஓதுறவங்களா இருந்தா 1.5 மணி நேரம் ஆகும். அப்ப அப்படிப்பட்ட, ஏன்னா 2.5 ஜுசுக்கு மேல அது வருது, 286 ஆயத்து நிறைய உள்ள பெரிய சூறா. அப்ப இதை சிறுசா ஓதுறதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி தராங்க. சூரத்துல் பக்கராவுடைய கடைசி 2 ஆயத்து இருக்கு. ஆமனர் ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி அப்படின்னு ஆரம்பிச்சு ஃபன்சுருனா அலல் கௌமில் காஃபிரீன், அந்த கடைசி பக்கத்துல வரும் அந்த சூறாவை எடுத்து பார்த்தோம்னா அதை மட்டும் ஒருத்தவங்க வீட்டுல ஓதுறாங்க. ஓதுனா கூட சூரத்துல் பக்கராவை ஓதுன நன்மை கிடைக்கும், அவங்க வீட்டுக்குள்ள ஷைத்தான் நுழைய மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னா இவ்வளவு இலகுவான அந்த சூறாவை ஓதுகிற ஒரு பழக்கம் நமக்கு வரணும். அதனுடைய அர்த்தங்களையும் நம்ம தெரியணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு திமில், உயரமான ஒரு பகுதியின் உண்டு. இப்போ ஒட்டகத்தை எடுத்துட்டா ஒட்டகத்துக்கு அந்த திமில் உயரமான ஒரு பகுதி இருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு பொருளுக்குமே அல்லாஹ் ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டை வச்சிருக்கிறான். குர்ஆனுடைய திமிலாக உயரமான பகுதியாக இருக்கிறது இந்த சூரத்துல் பக்கரா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. ஒரு முறை ஒரு அதிகமான எண்ணிக்கை கொண்ட ஒரு குழுவை படையாக ஒரு போருக்கு அனுப்புறாங்க. அப்போ அந்த குழுவுக்கு யாரை தலைவரா போடலாம் அப்படின்னு முடிவு பண்றப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, இந்த கூட்டத்துல யாருக்கு சூரத்துல் பக்கரா தெரியும் அப்படின்னு உடனே ஒரு இளம் இளைஞராக இருக்கக்கூடிய ஒருத்தர் முன்னாடி வர்றார். மத்தவங்களுக்கு தெரியாதுன்னு அர்த்தம், அவர் மட்டும் முன்னாடி வர்றார். அப்ப சூரத்துல் பக்கரா தெரிஞ்சதுனால நீங்க தான் இந்த குழுவுக்கு தலைவர் என்ற அளவுக்கு அந்த சூறாவை தெரிந்தவரும் சிறப்புக்குரியவராக மாறுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நாளைக்கு குர்ஆன் வந்து உங்களுக்காக வேண்டி ஷஃபாஅத் செய்யும். அல்லாஹ்ட்ட பேசும். என்ன சொல்லுவோம்? யா அல்லாஹ், இவர் ஓதுனாரு, அல்லது ஓதுனதை கேட்டாரு, அல்லது குர்ஆனுடைய விளக்கத்தை பயான்ல சொன்னதை உட்கார்ந்து கேட்டாரு. எது சம்பந்தமா குர்ஆன் சம்பந்தமா ஓதுறது, கேட்கறது, விளக்க உரையை கேட்கறது, எல்லாத்துக்கும் அந்த குர்ஆன் நாளைக்கு வந்து அல்லாஹ்ட்ட சாட்சி சொல்லும். அதுல குறிப்பாக சூரத்துல் பக்கராவும் சூரத்துல் ஆல இம்ரான், இதுக்கு அடுத்து வரக்கூடிய சூரா, இந்த ரெண்டு சூறாவும் யா அல்லாஹ் இவர் என்ன ஓதுனாருன்னு சொல்லி அல்லாஹ்ட்ட வந்து நமக்காக ரெக்கமெண்டேஷன் பண்ணணும்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸ்ல வருகிறது, சூரத்துல் பக்கராவை யார் ஓதுறாங்களோ அவங்களுக்கு மேகம் நிழல் மாதிரி கொடை பிடிக்குமா, மேகம் நிழல் மாதிரி நாளை மறுமையிலே குடை பிடிக்கும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் வருகிறது. இன்னும் சொல்லப்படுகிறது, உங்களுடைய வியாபாரத்துல, உங்களுடைய கம்பெனியில, உங்களுடைய தொழில் துறைகள்ல ஏதாவது பிரச்சனையா, அந்த பிரச்சனை தீர வேண்டும் என்று சொன்னால் சூரத்துல் பக்கராவை அந்த இடத்துல வச்சு ஓதுங்க. அது பிரச்சனைகளை எல்லாம் நீக்கி அல்லாஹ் உங்களுக்கு வளத்தையும் செழுமையும் தருவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப குர்ஆன் ஓதுறது தான், அதுல சூரத்துல் பக்கராவுக்கு இவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அருமையான முஃமின்களே, இதுல நிறைய செய்திகள் சொன்னாலும் ஈமானை பற்றி அல்லாஹ் ஒன்று சொல்கிறான். ஈமான் என்பது ரொம்ப முக்கியமானது. எந்த அளவுக்கு ஈமான் முக்கியமானதுன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட முஆவியா பின் அல் ஹக்கம் ரலியல்லாஹு என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி வர்றாங்க. வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், என்கிட்ட ஒரு அடிமை பெண் இருந்தாங்க. அடிமை பெண்ணுன்னு சொன்னா அவங்கள காசு கொடுத்து வாங்கி நமக்கு வேலைக்காரங்களா வச்சுக்கிறது, அது ஆரம்ப காலத்துல இருந்துச்சு. அப்ப அடிமை பெண் என்கிட்ட ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு நான் என்ன வேலை கொடுத்துறேன்னா ஆடு மேய்க்கக்கூடிய வேலையை கொடுத்துருந்தேன். அந்த பெண் என்ன செஞ்சாங்கன்னா, உஹது மலையினுடைய, மதீனாவுல இன்னைக்கு உஹது மலை இருக்கு, அந்த உஹது மலையினுடைய அடிவாரத்துல போய் ஆடு மேய்க்க அந்த பெண்ணு போனாங்க, அடிமை பெண். அப்படி போய் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு ஆடை ஓநாய் வந்து கவ்விட்டு போயிருச்சு. ஓநாய் வந்து ஆட்டுக்கூட்டத்தை வந்து தூக்கிட்டு போயிடும். அதை வந்து பாதுகாக்கிறதா ஆடு மேய்க்கக்கூடியவங்களுடைய வேலை. அதை இந்த அம்மா என்ன செஞ்சு கவனக்குறைவா இருந்ததுனால ஒரு ஓநாய் வந்து ஒரு ஆடை எடுத்துட்டு போயிடுச்சு. இந்த செய்தி எனக்கு சொன்ன உடனே கோபம் வந்துருச்சு. ஏன்னா நான் ஆட்டினுடைய ஓனர், அப்ப நீ என்ன வேலை செய்யற, கவனம் இல்லாம வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை நான் அடிச்சுட்டேன். அந்த அடிமை பெண்ணை என்ன செஞ்சுட்டேன், அடிச்சுட்டேன். ஆனா அடிச்சதுக்கு பின்னால எனக்கு மனசுல ஒரு நெருடலா இருந்துச்சு, என்னடா நம்ம அந்த பிள்ளையை அடிச்சுட்டோமேடா, அந்த பெண்ணை அடிச்சுட்டோமேடான்னு சொல்லிட்டு அந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என்கிட்ட ஒரு அடிமை பெண் இருந்தாங்க, என் ஆடு மேய்க்கிறப்ப ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்க, நான் அவங்கள அடிச்சுட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் மேல கோவப்பட்டாங்க. ஏன் அடிச்சீங்க நீங்க, ஏன் அடிச்சீங்க நீங்க, அந்த பெண்ணை கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன உடனே இந்த தோழர் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நான் அடிச்சது தப்பு தான், அதுக்காக நான் அந்த பெண்ணை உரிமை விட்டுறவா, உரிமைன்னு சொன்னா நீ சுதந்திரமானவ, எங்க வேணாலும் போ, அப்படின்னு நான் வந்து உரிமை விட்டுறவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சஹாபி முஆவியா பின் அல் ஹகம் ரலியல்லாஹு தஆலா அவங்க கேட்கறாங்க. கேட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிள்ளையை முதல்ல கூட்டுவாங்க, அந்த பெண்ணை கூட்டுவாங்கன்னு உடனே அந்த அடிமை பெண் வர்றாங்க. வந்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, அல்லாஹ் எங்கம்மா இருக்கிறான் அப்படின்னு அந்த பெண்ணிட்ட கேட்கறாங்க. இறைவன் எங்க இருக்கிறான் அப்படின்னு அந்த பெண்ணு கையை தூக்கி சொல்றாங்க, இறைவன் வானத்துல இருக்கிறான், அல்லாஹ் வானத்துல இருக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே, சரிம்மா நான் யாருமா அப்படின்னு உடனே, நீங்க தான் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த பெண் ஈமான் உள்ள பெண், அடிமைதான், ஆனால் ஈமான் உள்ள பெண். இந்த பெண்ணிடத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ்வை அல்லாஹ்னு ஏத்துக்கிட்டாங்க, அல்லாஹ் வானத்துல இருக்கிறான், அவன் அல்லாஹ் ரப்புன்னு ஏத்துக்கிட்டாங்க, என்ன ரசூல்லான்னு ஏத்துக்கிட்டாங்க. அப்ப ஈமான் இருக்குது. இந்த ஈமான் உள்ள பெண் உயர்ந்த சிறந்த பெண். அடிமையா இருந்தாலும் ஈமான் இருந்தா அவங்க சிறந்தவங்க. அடிமை இல்லாம நல்ல பணக்கார வசதியா நல்ல சொத்து சுகமா ஒரு ராணியாவே இருக்கா, அவர்கிட்ட ஈமான் இல்லைன்னா இந்த அடிமை பெண்ணை விட அவ கீழே உள்ளவ என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த அடிமை பெண்ணை நீங்கள் என்ன செய்யுங்க, உரிமை விட்டு விடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன உடனே அந்த சஹாபி உடனே உரிமை விட்டு விட்டார்கள். அப்படின்னு சொன்னா அந்த ஈமானுக்கு எவ்வளவு பெரிய அந்தஸ்து இருக்கிறது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தர்றாங்கன்னு பாருங்க. இறை நேசர்கள் அவுலியாக்கள்ல ஒரு அவுலியா சொன்னாரு, அவங்ககிட்ட வந்து ஒருத்தவங்க கேட்டாங்களாம். அந்த அவுலியாவுக்கு பக்கத்துல ஒரு நாய் இருந்துச்சாம் ரோட்ல நடந்து போறப்ப. அந்த நாயும் இந்த அவுலியாவும் பக்கத்துல நின்ன உடனே ஒரு சாதாரண மனிதர் வந்து கேட்டாரா, இறை நேசரே, இந்த நாய் சிறந்ததா அல்லது நீங்க சிறந்தவங்களா, உங்க ரெண்டு பேர்ல யாரு சிறந்தவங்க அப்படின்னு உடனே அந்த இறைநேசர் அவுலியா சொன்னாங்களா, இந்த நாய் என்னை விட சிறந்ததா ஆகணும்னு சொன்னா நான் ஈமானோடு இந்த உலகத்துல வாழ்ந்து ஈமானோடு இந்த உலகத்துல மௌத்தா போனா இந்த நாயை விட நான் தான் சிறந்தவன். ஈமான் இல்லாம, அல்லாஹ் மேல நம்பிக்கை இல்லாம, மறுமை மேல நம்பிக்கை இல்லாம நான் மௌத்தா போனா என்னை விட இந்த நாய் தான் சிறந்தது அப்படின்னு அந்த இறைநேசர்கள் சொன்னார்கள் என்று நம்ம வரலாற்றை பார்க்கிறோம்னு சொன்னா, ஈமான் என்பது நம்ம உள்ளத்துல இருக்கணும். அந்த ஈமான் தான் நம்மளை உட்கார்ந்து கூடி உட்கார விட்டு பயான் கேட்க வச்சது. ஈமான் இல்லைன்னா நம்ம எங்கெங்கேயோ எப்படி எப்படி இருந்திருப்போம். அப்ப அந்த நம்பிக்கை அல்லாஹ் ரமலான்ல தந்திருக்கிறான். அந்த நம்பிக்கை, ரமலான்ல நோன்பு வச்சா அல்லாஹ் நற்கூலி தருவான்ற நம்பிக்கை, அந்த நோன்பின் மூலமாக பாவத்தெல்லாம் அல்லாஹ் மன்னிப்பான்ற நம்பிக்கை. அப்ப இந்த ஈமான் நம்ம உள்ளத்துல இருக்கிற வரைக்கும் நம்ம சிறந்தவங்களா இருப்போம். ஆனா ஈமான் இருக்கிறப்ப சில சோதனைகளும் வரும். ஆனால் அந்த சோதனையில அல்லாஹ் அப்படியே விட்டுற மாட்டான், நம்மளை கடைசியில கைப்பிடிச்சு தூக்கிடுவான். அப்படி நிறைய வரலாறுகளை நம்ம பார்க்கலாம். ஆக அருமையான முஃமின்களே, கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, இளைஞர்களே, சிறுவர்களே, நம்முடைய ஈமான் எப்பொழுதும் ஸ்ட்ராங்கா இருக்கு. என்னை படைச்ச அல்லாஹ் என்னை ஒருபோதும் கைவிட்ட மாட்டான். எங்களுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையை நாங்க எடுத்து நடப்போம். அப்படி நடந்தோம்னா எங்களுக்கு சோதனைகள் வந்தாலும் அதை அல்லாஹ் நீக்கி எங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை தருவான். இந்த உலகத்துல ஈமானுக்கு உயர்வும் அந்தஸ்தும் நிம்மதியான வாழ்க்கையும் இல்லாவிட்டாலும் நாளை மறுமையிலே மிகப்பெரிய ஒரு உயர்ந்த அந்தஸ்தும் நல்ல சொர்க்கத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்ற நம்பிக்கையோடு நாம் வாழ வேண்டும் என்ற தத்துவத்தையும் இந்த சூரத்துல் பக்கராவுல அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறான். எனவே அருமையான முஃமின்களே, ஈமான் என்பது மிக உன்னதமான ஒரு பாக்கியம். இந்த துன்யாவுக்காண்டி அதை விட்டுறக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் அப்படி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
துனியா தான் சிறப்பு, துனியா தான் பெருசு, மார்க்கத்துக்காக வேண்டி மற்றதுக்காக வேண்டி எதை வேணாலும் விடலான்ற அளவுக்கு நம்முடைய மக்கள் சில பேர் கவனக்குறைவா போய்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அப்படி கிடையாது. ஒரு நாயை விட ரொம்ப மோசமானது இந்த உலகம், இந்த துனியா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை நடந்து போய்கிட்டு இருக்கிறப்ப ஒரு ஆடு, செத்த ஆடு கிடக்கும். அதை பார்த்து கேட்பாங்க, இந்த செத்த ஆடை யாராவது எடுக்க விரும்புவீங்களா அப்படின்னு சொல்லி. யா ரசூலல்லாஹ், மையத்தா போன செத்த ஆடு ஹராம், அதை சாப்பிடக்கூடாது, அதை எப்படி நாங்க விரும்புவோம்? இந்த செத்த ஆட்டை விட மோசமானது இந்த துனியா, இதுல நீங்க ஏமாந்துடாதீங்க, யாரும் மாட்டிக்கிறாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா ரமலானை பெற்றிருக்கக்கூடிய நாம துன்யாவுக்காக உலகத்துக்காக நோன்பை விட்டு விடக்கூடாது. 30 நாள் வைக்கணும், தராவி தொழுகணும், குர்ஆன் ஓதணும். முடிஞ்ச அளவுக்கு 11 மாசத்துல நம்ம செஞ்ச தவறுகளை எல்லாம் இந்த ஒரு மாசத்தில் நாம் சரி செய்து கொள்வதற்கு ரப்பு தந்திருக்கிற ஈமானுடைய பாக்கியம் இந்த பாக்கியம். இந்த ரமலானை பெற்று நாம பரிசுத்தமாகலன்னு சொன்னா வேற எந்த ஒரு நாளையும் நம்ம பரிசுத்தமாக முடியாது. அருமையான முஃமின்களே, அப்படி ஈமான் கொண்ட நன்மக்களுடைய கூட்டத்திலும் ஈமானை கொண்டு நன்மக்களாக நல் அமல்கள் செய்கிற நன்மக்களுடைய கூட்டத்திலும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் உலக முஃமின்கள் அத்தனை பேர்களையும் அல்லாஹ் சேர்த்து வைப்பானாக. பிஹக்கி சய்யிதனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹ்.